இடத்துல செவ்வாய் சனியின் பார்வை வாங்கி ராகுவின் பார்வை பெற்றிருக்கக்கூடிய இந்த இடத்துல ஆதிபத்திய கெடுதல்களையும் காரக கெடுதல்களையும் செய்வார். என்ன செய்வார்? பன்னெண்டாம் இடத்தை திருப்பி சனியை பார்க்கிறார். பனிரெண்டாம் இடம் சுத்தமாக கெட்டது, பனிரெண்டாம் இடம் பாபத்துவம் அடைந்தது, ஜெயிலுக்கு போறார், அசுப செலவுகளை தர்றார், மருத்துவமனைக்கு போறார். மூன்றாம் இடம் கெட்டது, நான்காம் இடம் கெட்டது. இந்த செவ்வாயின் பார்வை ராஜயோகாதிபதி பார்வை என்கின்ற நிலைமையிலிருந்து விலகி கடும் கெடும் பார்வைய அமைப்புகளை செய்யும். எவ்வளவுக்கு எவ்வளவு ராகுவோடு அவர் நெருங்கி இருக்கிறார், எவ்வளவுக்கு எவ்வளவு சனியின் பார்வையை பெற்றிருக்கிறார். இதைத்தான் நான் முக்கூட்டு பாபத்துவம், முக்கூட்டு பாவர்கள் செவ்வாய் சனி ராகு ஒரே நேரத்தில் தே சேரக்கூடாதுன்றதை நம்முடைய சுபத்துவ பாபத்துவ கோட்பாட்டில் சொல்கிறேன். பாரம்பரிய ஜோதிடத்தில் இவ்வளோ பெரிய விளக்கங்கள்லாம் இல்லவே இல்லை. ஜோதிடத்தை ஒரு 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 நிலைக்கு கொண்டு செல்லுகிறேன் அப்படிங்கிறது தான் உண்மை.